ஏகப்பட்ட படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வில்லன்கள் கடுமையாக சண்டை போட்டுக்குவாங்க. நீயா நானா அப்படிங்கிற அந்த போட்டி கைகலப்பாகவே போகும். ஸோ இப்போ யார் வீரத்தில் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரும்பாலான படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கதையாக இருக்கும். ஆனால் சில படங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஹீரோ வில்லன் இருப்பாங்க, அவங்க கையால் சண்டை போட்டுக்க மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ரெண்டு பேரோட அந்த மூளை, அந்த பிரெயின் சண்டை தான் பயங்கரமாக விறுவிறுப்பாக இருக்கும். அதற்கு பல உதாரணம் சொல்லலாம். இப்போ லேட்டஸ்ட் உதாரணம் முருகதாஸோட துப்பாக்கி ஆகட்டும், நம்ம மோகன் ராஜாவோட தனி ஒருவனாகட்டும், இப்படி மைண்ட் கேம் தான் ரொம்ப புதுசாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 80ஸ்லேயே ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் ஹீரோவும் வில்லனும் பார்த்தீங்கன்னா மைண்ட் கேமே பண்ணுவாங்க. நீயா நானா அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் வந்து புத்திசாலித்தனத்தால் முறியடிச்சுக்கோங்க. அந்த படத்தின் பெயர் மிஸ்டர் பாரத். நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthும் நம்ம தகடு தகடு சத்யராஜ் அவர்கள் நடித்த படம். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி படம். ஆனால் அந்த படத்தோட வெற்றியை விட இந்த ரெண்டு பேரோட கேரக்டர் தான் பேசப்பட்டுச்சு. சாங்ஸும் வேற லெவலில் ஹிட் ஆச்சு. இப்போது அது மாதிரியான அந்த பேர் ஹீரோ வெர்சஸ் வில்லன் எதுவுமே அமையலையே அந்த ரெண்டு பேருக்கும், ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் அப்படிங்கிற ஏக்கம் சினிமா ரசிகர்களுக்கு ரொம்பவே இருந்துச்சு. நம்ம பிரம்மாண்ட இயக்கம் சங்கர் பார்த்தீங்கன்னா சிவாஜி படத்தில் சுமனுக்கு பதிலாக சத்யராஜ் தான் கேட்டார். ஆனால் சத்யராஜ் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் எந்திரன் படத்துக்கும் கேட்டார். ஆனாலும் சத்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் பவர் கம்மியாக இருக்குதுன்னு நடிக்கல. ஆனால் இப்போ என்ன ஒரு செம்ம ஒரு விஷயம் வந்திருக்கு, தெரிய வந்திருக்குன்னா, சத்யராஜும் நம்ம ரஜினியும் ஒரு மெகா ஹிட் படத்தில் வந்து நடிக்க வேண்டியது. அந்த படத்தை இயக்கிறதும் நம்ம சங்கர் தான். என்ன படம்னா mudhalvan. ஆக்சுவலி நம்ம சங்கர் அவர்கள் mudhalvan படத்தை கதையாக முதல்ல யோசிக்கும் போதே ஒரு ரிப்போர்ட்டராக ஹீரோவாக சூப்பர் ஸ்டார் rajinikanth, முதலமைச்சராக அரங்கநாதன் கேரக்டரில் சத்யராஜ், இந்த ரெண்டு பேரும் தான் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையே ஸ்டார்ட் பண்ணாராம். ஸோ இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த படத்தில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ண ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ mudhalvanல அந்த இன்டர்வியூ சீனில் ரஜினியும் முதலமைச்சராக நம்ம சத்யராஜ் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும். ஆனால் ரஜினி அவர்கள் அந்த படத்தில் நடிக்காமல் விட்டுட்டாரு. ஸோ அதாலேயே பார்த்தீங்கன்னா ரஜினி வர்சஸ் சத்யராஜ் எடுபடாதுன்ட்டு சத்யராஜையும் அந்த படத்தை கொண்டு வரல. அதுக்கப்புறம் தான் அர்ஜுனும் ரகுவரனும் உள்ளே வந்தாங்க. ஒருவேளை mudhalvanல ரஜினியும் சத்யராஜ் நடிச்சிருந்தா அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு ஆக்ஷன் படமாகவும் ஒரு மைண்ட் கேம் படமாகவும் ஆயிருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ நீங்கள் அந்த கேஸ்டிங் இருந்தால் எப்படியெல்லாம் ரசிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.